வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் உற்பத்தி பொருட்களுக்கு முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை அறவிடவுள்ளதாக அறிவித்த அமெரிக்க ஜனாதிபதி. உடனடியாக கூடிய ஜனாதிபதி தலைமையிலான குழு எடுத்த தீர்மானம். இலங்கைக்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி நிவாரணத்தை வழங்கிய இந்தியா. தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் உலகில் முதல் மூன்று நாடுகளில் ஒன்றாக இலங்கையும் பெயரிடப்பட்டது. அமெரிக்க அரசு விசா கட்டணத்தை இரண்டரை மடங்கு அளவுக்கு உயர்த்தியது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் உற்பத்தி பொருட்களுக்கு முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை அறவிடவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் வெள்ளை மாளிகையால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் முதலாம் தேதி முதல் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அனைத்து விதமான பொருட்களுக்கும் முப்பது வீத தீர்வை வரி அறவிடப்பட உள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதியினால் இலங்கை மீது நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது புதிய வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இலங்கையுடன் நியாயமான மற்றும் பரஸ்பர வர்த்தக தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கு உறுதியளிப்பதாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வர்த்தக குறைபாடுகள் நிலவுகின்ற போதிலும் புதிய கொள்கைகளின் ஊடாக இலங்கையுடன் தொடர்ந்து பொருளாதார தொடர்புகளை பேணுவதற்கு அமெரிக்கா இணக்கம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்காவில் முதலீடு செய்வதற்கு இலங்கை நிறுவனங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரியிலிருந்து விலக்களிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையால் அமெரிக்காவுக்கான தீர்வை வரி அதிகரிக்கப்பட்டால் அதிகரிக்கப்பட்ட வரி வீதம் மேலும் அதிகரிக்கப்படும் என்றும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏனைய சில ஆசிய நாடுகளும் அமெரிக்காவால் பரஸ்பர தீர்வை வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள முக்கிய அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி செயலகத்தில் ஒரு கலந்துரையாடலில் வியாழக்கிழமை ஈடுபட்டார். முன்மொழியப்பட்ட அமெரிக்க இறக்குமதி வரிகள் தொடர்பான இலங்கை நிலைப்பாடு குறித்து இந்த கூட்டம் கவனம் செலுத்தப்பட்டது. இது ஆரம்பத்தில் இலங்கை ஏற்றுமதிகளில் நாற்பத்தி நான்கு சதவீதத்தை பரிந்துரைத்தது. பின்னர் அது முப்பது சதவீதம் குறைக்கப்பட்டது. இலங்கைக்கு இந்தியா ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி நிவாரணத்தை வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் இலங்கை மத்திய வங்கி ஆகியவற்றுக்கு இடையிலான சிறப்பு பரிமாற்ற ஏற்பாட்டின் கீழ் இந்த நிதி நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. ஏற்கனவே இந்தியா இலங்கைக்கு நான்கு பில்லியன் வரையான நிதியை வழங்கியது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் முதிர்ச்சியடையும் இரண்டு தசம் ஆறு பில்லியன் சிறப்பு பரிமாற்ற திட்டமும் அடங்கும். இதன் ஒரு பகுதியாகவே ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி நிவாரணத்தை இந்தியா வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் பொருளாதார நெருக்கடி காலத்தில் இருந்து இந்தியா இலங்கைக்கு எண்ணூறு மில்லியன் ரூபாய் மானியங்கள் உட்பட்ட ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்திருந்த நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரியை முப்பது வீதமாக குறைத்தமைக்கு இலங்கை வர்த்தக சம்மேளனம் பாராட்டை தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த வரி குறைப்பை மேலும் குறைப்பதற்கு அமெரிக்க நிர்வாகத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுமாறு இலங்கை அரசாங்கத்தை இலங்கை வர்த்தக சம்மேளனம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்ட இலங்கை வர்த்தக சம்மேளனம் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிக்கான பிராந்திய போட்டியாளர்களின் கட்டண கட்டமைப்பை நெருக்கமாக கொண்டு வருவதற்கு அரசாங்கம் எடுத்த ஒரு பயனுள்ள மற்றும் முக்கியமான முதற்படியாக கட்டண குறைப்பை கருதுவதாக தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை இன்று காலை பத்து முப்பது மணிக்கு முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினார்கள் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் we are கீர தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அதன்பின் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் நானூறு கிராம் பால்மாவின் விலை நூறு ரூபாவாலும் ஒரு கிலோ கிராம் பால்மாவின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாவாலும் உயர்த்தப்பட்டுள்ளதாக பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் வியாழக்கிழமை உறுதிப்படுத்தியது. இதனிடையே பால் டீயின் விலையை பத்து ரூபாவால் அதிகரிப்பதாக அகில இலங்கை உணவக மற்றும் பார் உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இறக்குமதி செய்யும் பால்மாவின் விலையை இறக்குமதியாளர்கள் அதிகரித்ததால் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை உணவக மற்றும் பார் உரிமையாளர்கள் சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் உலகின் முதல் மூன்று நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி சர்வதேச விமான நிறுவனமான எமிரேட்ஸின் சமீபத்திய முன்பதிவு தரவுகளுக்கு அமைய இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதன் வளமான கலாச்சார பாரம்பரியம், அழகிய கடற்கரைகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் மலிவு விலையில் ஆடம்பர அனுபவங்களை சுற்றுலா பயணிகள் கொண்டுள்ளனர். அவ்வாறான பயனர்களின் தேடல் முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக எமிரேட்ஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அறுபத்தைந்தாக அதிகரித்துள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த நிலையில் இன்று மதியத்தோடு தற்காலிகமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் மீள அகழ்வு பணிகள் முன்னெடுக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதத்தின் முதல் ஆறு நாட்களில் முப்பத்தி ஆறாயிரத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பனிரெண்டு லட்சத்து நான்காயிரத்து நாற்பத்தி ஆறாக உயர்வடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பனிரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் ஆகஸ்ட் மாதத்தில் பதிவாகியிருந்தனர். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது வீட்டில் சூரிய குளியலில் ஈடுபடும் போது ட்ரோன் தாக்குதலின் மூலம் கொல்லப்படுவது மிகவும் எளிதான ஒன்று என ஈரானின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரிஜானி கூறியிருப்பது உலக நாடுகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலையை மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது அந்நாட்டை ஜீரணிக்க முடியாத விஷயமாக மாறியது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிராக ஈரான் தலைவர்கள் வெளிப்படையான மிரட்டல்களையும் கருத்துக்களையும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ஈரான் நாட்டு ஆட்சியாளரான அயதுல்லா அலி ஹமேனியின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரியானி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து பேசிய விடயம் தற்போது உலக நாடுகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் கூறியதாவது, புளோரிடாவில் உள்ள அவரின் வீட்டில் ட்ரம்ப் நீண்ட நேரம் சூரிய குளியல் போட முடியாது. ஏனென்றால் அவர் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம். இது மிகவும் எளிமையான விடயம் என்று கூறினார். இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.